ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது நான் ட்ரெயினில் போய்கிட்டு இருப்பேன். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது வந்து ரொம்ப ஸ்பீடாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஆத்மார்த்தமாக உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகாத மாதிரி இருந்திருக்கலாம் ஒரு வேளை. எதனால் ரொம்ப ஸ்பீடாக படித்தோம் அப்படின்னா, அன்றைக்கி முதல் நாள் நான் வந்து படித்து முடிச்சுட்டு உடனடியாக அந்த அந்த பரிகர்மான்னு சொல்லப்படுகிற அந்த கிரிவலத்துக்கு நான் வந்து போகணும். அந்த ஒரு காரணத்திற்காக தான் ரொம்ப வேகமாக வந்து படித்தேன். ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு மட்டும் அதே வேகத்தில் தான் அந்த பதிவு இருக்கும். நான் வீட்டுக்கு போன உடனே இம்மீடியட்டாக அதை சரி செய்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து பதிவு வரும். அது வரைக்கும் அதை தொடர்ந்து கேளுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு மனதில் முழு நம்பிக்கையோடையும் முழு தைரியத்தோடையும் வாழ்க்கையை வாழ பழகுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம சாய் கற்றுக் கொடுத்தது நமக்கு அது ஒன்று தான். நம்பிக்கையோடு இருக்கணும், தைரியமாக இருக்கணும். நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் நம்ம வந்து இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சாயோட குழந்தைகள் நீங்கள், நம்ம எல்லாரும். அப்படிப்பட்ட நம்ம எதுக்காகவும் பயப்படக்கூடாது. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை சாய்கிட்ட ஒப்படைச்சிடும், அவர் தீர்த்து வைப்பார். அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கைக்கு அப்பாற்பட்டு இருக்குது, நம்ம சக்திக்கு மீறினதாக இருக்குன்னா சாய்கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும். ஆனால் நமக்கு நம்ம அன்றாட தேவைகளுக்கு தேவையானதை சாய் நிச்சயமாக நம்மளை நம்மளே வந்து அதை அடைவதற்கான சக்தியை நம்ம வந்து கொடுப்பாரு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நமக்கு தேவையானதை நம்மளாலேயே நம்ம வந்து உருவாக்கி கொள்ள முடியும். யாரோட உதவியும் வேணாம். இவங்க உதவி செஞ்சு தான் நான் வந்து வாழ்க்கையில் இந்த நிலைமைக்கு வந்தேன் அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, அந்த எண்ணமும் இருக்காது. நன்றி கடன் வேறு, நன்றி கடனோடு இருக்கணும். யாராவது ஒருத்தவங்க வந்து உதவி செய்தாங்கன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்றி கடனோடு இருக்கணும். இப்போ கூட உங்களை ஒரு சில பேருக்கு வந்து ஒரு வெறுப்பு வரலாம், என்னடா நன்றி கடனை பற்றிலாம் பேசுகிற, நான் எத்தனையோ பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் இப்போ நான் கஷ்டப்படும் போது என் கூட யாருமே இல்லையே, அதுதானே நீங்கள் நினைக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, நம்ம சாய் நம்ம கூட இருக்கார். நீங்கள் செஞ்சீங்களே நல்லது. அந்த தர்மம் அது உங்களை வழி நடத்தி கொண்டுட்டு போகும். உங்களோட கஷ்டத்துலேருந்து தீர்வை வந்து உண்டாக்கி கொடுக்கும். நீங்கள் செய்த நல்ல காரியங்கள், அந்த புண்ணிய செயல்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு முறையில் பயனுள்ளதாக தான் இருக்கும். ஆனால் இந்த நன்றி கெட்டத்தனமாக இருக்காங்களே, அவங்கள நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவங்க மேலே கோபமும் படாதீங்க.
அவங்க செய்த செயல்களுக்கான பலனை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. நீங்கள் செய்த நல்ல செயல்களுக்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஏதோ கால சூழ்நிலையால் இப்போ நீங்கள் கொஞ்சம் தடுமாறலாம். ஆனால் நம்ம சாய் அப்படியே உங்களை விட்டுற மாட்டார். அதை மட்டும் எப்பொழுதும் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஷீரடியிலேருந்து கிளம்புறோம். நல்லபடியாக நாலு நாள் நம்ம இங்கே இருந்தோம். நீங்களும் ஒவ்வொரு நாளும் வீடியோ மூலமாக பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து மூணு நாள் ஆரத்தி பார்த்துருப்பீங்க. அதுவும் முக்கியமாக நாலாவது நாள் யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புத பாக்கியத்தை நமக்கு சாய் கொடுத்தாரு. இதெல்லாம் பெரிய விஷயம். அதுவே நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியும். நமக்கு சாயோட அனுகிரகம் முழுவதுமாக இருக்குது. ஏன்னா எங்கேயோ இருக்க என்னை கூட்டிகிட்டு வந்து நடக்க வச்சு அதை வீடியோவாக பதிவு செய்ய வைத்து அதையே அவர் உங்களுக்கு காமிக்கணும். போன வருஷம் பதிமூணாம் தேதி வந்தேன். ஆனால் திரும்பவும் அந்த டேட்டில் எனக்கு சுத்தமாக ஞாபகம் கிடையாது. உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து நூற்றி எட்டு நாள் அந்த பாராயணத்தை முடிப்பதற்காக மகேஸ்வரம் தான் வந்து போன போகிறதா இருந்தோம். அதுக்கப்புறமா தான் ஷீரடி வந்தோம். கடைசியில் பார்த்தா அதிகமாக ஒரு மூணு நாள் தங்க வச்சுட்டார். ஏன்னா அந்த கிரிவலம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா எப்போதுமே இந்த கோவிலில் நடக்கிற திருவிழாக்கள் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அந்த தேதியை வைத்து வந்து வராது. எப்போதும் அந்த தமிழ் மாதம் அந்த அமாவாசை, பௌர்ணமி திதி இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் வரும். நட்சத்திரம் இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் வரும். ஆனால் இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இந்த பரிகர்மான்னு சொல்லப்படுகிற ஷீரடி அந்த புண்ணிய ஸ்தலத்தை புண்ணிய ஊரை சுற்றி வர அந்த ஒரு நிகழ்வு, சாய் எப்படி அந்த கோதுமையை ஊரை சுற்றி போட்டார்ல, அதை ஒரு நினைவுபடுத்தும் வகையில் நடக்கிற இந்த திருவிழா மட்டும் வருட வருடம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தான் நடக்குமா. அது நமக்கு வந்து இப்போ தான் தெரியுது. அதனால் இனிமேல் யாராவது நீங்கள் ஷீரடிக்கு வரதா இருந்தீங்கன்னா, இந்த திருவிழாவில் கலந்துக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நல்லா சேஃப்டியாக நடந்து போயிட்டு வரலாம். கூட உங்கள் கூட சேர்ந்து லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. நேத்தியே ஒரு லட்சம் பேர்கிட்ட கலந்துக்கிட்டு தான் செய்திகள்லாம் இங்கேருந்து நியூஸ் பேப்பர்லலாம் வந்திருக்கு. லோக்கல் நியூஸ் சேனல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு லட்சம் ஊர் மக்கள் வந்து நடப்பாங்க. எந்த பயமும் கிடையாது. எப்பொழுதும் போல் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கணும். அது வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கிறது தான், நம்ம சொல்ல தெரிய வேண்டியதில்லை உங்களுக்கு. இப்போ இதை நான் சொல்லும்போது கூட ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் மனசு சஞ்சலப்படலாம். என்னால் ஷீரடிக்கு வர முடியலையே, எல்லாரும் ஷீரடிக்கு போகிறாங்களே, என்னால் வர முடியலையே, எத்தனை லட்சம் பேர் ஊரை சுற்றி வந்திருக்காங்க, ஆனால் என்னால் போக முடியலையே, என்னோட சாயை பா பார்க்க முடியலையே, ஏன் இப்படி அப்படின்னு. ஒரு சில பேரால் காசு பணம் இல்லாமல் போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும், லீவ் கிடைக்காம இருக்கும், விடுமுறை இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு இங்கே பக்கத்துலேயே இருப்பாங்க, ஆனால் ஷீரடிக்கு வர முடியாது. காசு இருக்கும், பணம் இருக்கும், ஏன்னா வயதாகி இருக்கும், உடல்நிலை சரியில்லாமல் இருப்பாங்க. தனியாக பயணம் செய்வதற்கு அவங்களோட உடல் வந்து ஒத்துழைக்காது.
கூட கூட்டிகிட்டு வந்து கோயிலில் வந்து கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரதுக்கு ஒரு ஆள் துணைக்கு வந்து வேணும். அப்படியே ஆள் இருந்தாலும் பயணம் செய்யக்கூடாதுன்னு என்னோடய டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்னோடய உடல்நிலை அந்த மாதிரி இருக்குது. இப்படி பல பேரால் ஷீரடிக்கு போக முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்துருக்கு. ஷீரடிக்குன்னு கிடையாது, நிறைய கோவில்களுக்கு கூட போக முடியல. அந்த மாதிரி விஷயம் ஆளுங்க, நீங்கள் தயவு செய்து ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆத்மார்த்தமாக நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே சாமி கும்பிடுங்க. கலியுகத்தில் அப்படி தான் சாமியே நம்ம கும்பிட்டு ஆகணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்கே எவனோ கோயிலுக்கு போகிற எவனும் நிம்மதியாலாம் இல்லை. அது நல்லா அது புரிஞ்சுக்கோங்க. ஏதோ நம்மளால் போக முடியாதனால நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்னு நீங்கள் சிந்திச்சிட்டு இருக்கீங்க. நம்ம சீரடிக்கு போகலை, அதனால தான் இவ்வளோ நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், போயிட்டு வந்துட்டேன்னா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அதுக்காக உங்களை சீரடிக்கு நான் போக வேணாம், கோயிலுக்கு போக வேணாம்னு சொல்ல, கண்டிப்பாக போக முயற்சி பண்ணுங்கள். சாய் வந்து அவங்களுக்கு வந்து துணையாக இருப்பார், அந்த சக்தியை கொடுப்பாரு. ஆனால் கடன் வாங்கி எங்கேயும் போகாதீங்க. ஆனால் கோவிலுக்கு போகாததுனால தான் என் வாழ்க்கையில் கெட்டது நடக்குது, நான் நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அந்த மாதிரி யோசிக்கிறது தான் முதல்ல தப்பு. நீங்கள் ஆத்மார்த்தமாக எல்லா ஊருக்கும் வந்து பயணம் செய்யணும். இந்த ஆத்மார்த்தமான உணர்வு, திரும்பவும் சொல்கிறேன், கோயிலுக்கு போகிறவங்க யாரும் நிம்மதியாக வந்து கிடையாது. நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. இன்னும் எத்தனையோ பேர் நான் நல்லா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஷீரடிக்கு வந்துட்டு போனேன், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கூட நடந்திருக்கலாம். அதனால் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உடனே எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்பணும், என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் ஏற்றுக்கணும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கு போங்க, போகாமல் இருங்க, எல்லாம் சரிதான். ஆனால் சாய் சொன்னதை என்றைக்கும் வந்து மனசில் வச்சுக்கோங்க. எது நடந்தாலும் அதை வந்து முழுவதுமாக ஏற்றுக்க பழகணும் நம்ம. என்ன நடந்தாலும். நான் ஷீரடியிலேருந்து உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், இன்னைக்கு கிளம்ப போகிறேன். இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட திரும்பவும் திரும்ப நான் சொல்லிக்க வந்து ஆசைப்பட்றேன். வாழ்க்கையில் எது நடந்தாலும் முழுவதுமாக அதை ஏற்றுக்க வந்து பழகுவோம், சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுவோம். இப்போ நிலவி வந்துகிட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரம் கிடையாதுன்னு நம்புவோம். அப்படி நம்ப ஆரம்பித்தாலே நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டமும் துன்பமும் நம்மளோட கர்ம வினை எல்லாம் முற்றிலுமாக வந்து விலகும். நம்மளோட சாயிங்க, நம்ம சாயி அவர் இருக்கார்.
அப்புறம் நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு அந்த நம்பிக்கையோடு இருப்போம். கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பிரச்சனைகள்லாம் சரி செய்ய முடியுமோ, நம்ம எப்படிலாம் நிம்மதியாக வாழ்வதற்கான நம்ம என்னென்ன செயல்கள்லாம் செய்யணுமோ அதை பற்றி யோசிப்போம். எல்லாமே நல்லதாக நடக்கும். சாயோட உதவி எப்பொழுதுமே நமக்கு வந்து கிடைக்கும். மனப்பூர்வமாக நம்பினோம்னா ஏதாவது ஒரு வழியில் வந்து அவர் நமக்கு வந்து உதவி செய்து கொண்டே தான் இருப்பார். இப்போ இந்த நிமிஷம் கூட உங்கள் கூட இருக்கார் சாய், அதை நம்புங்க. இந்த நிமிஷம் கூட உங்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்கலாம், உங்களுக்கே தெரியாமல். இந்த நிமிஷம் கூட அந்த ஒரு உணர்வு வந்திருக்கணும். இப்போ என் சாய் என் கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு உருவத்தில் அவர் உங்களுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு எப்பொழுதும் அவர் கொடுப்பாரு. நம்ம தான் அதை ஒரு சில நேரத்தில் ஐயோ எனக்கு சாய் காட்சி கொடுத்துட்டாரு, இன்றைக்கி பாருங்கள் எங்கள் வீட்டில் நான் விளக்கேற்றும் போது அந்த விளக்கோட வெளிச்சத்தில் வந்து தெரிஞ்சார், தீபத்தில் தெரிஞ்சார், ஒரு ஈயாக வந்தார், ஒரு பறவையாக வந்தார், ஒரு நாய்க்குட்டியாக வந்தார், ஒரு பூனைக்குட்டியாக வந்தார் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ பேர் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட சாயை கூட இருக்கிறதா அந்த உணர்வோடு வந்து வாழ்கிறாங்க. வெளியே மட்டும் தேடாதீங்க, உருவத்தால் வந்து சாயை வந்து தேடாதீங்க. உங்கள் மனதில் வந்து சாயை வந்து வச்சுக்கோங்க, அது வந்து முக்கியம். அந்த எண்ணங்களில் சாய் இருக்கார். வெளியே எனக்கு வந்து நாய்க்குட்டியா பூனைக்குட்டியா ஈயா பறவையா ஒரு மனித ரூபத்தில் வந்தார் அப்படின்னு நம்ம அப்படியே சொல்லி சொல்லியே பழகிட்டு இருக்கோம். அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து என்னோட மனதில் சாய் இருக்கார், எனக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்குறாரு அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் கவனத்தை செலுத்துவோம். ஏன்னா அதுதான் முக்கியம். அதனால தான் ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து உடஞ்சி போயிடுறோம். நம்மளோட எண்ணங்களில் சாய் வந்து கொண்டுட்டு வரணும். நம்ம அதை தான் வந்து செய்ய வந்து தவறிடுறோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம வந்து கடைபிடிப்போம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். மறந்துடாமல் எப்பொழுதும் இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் வந்து கலந்துக்கோங்க. ஸ்தவனமஞ்சரி கேட்டிருப்பீங்க. அந்த வீடியோ ஆடியோ பதிவில் வந்து நான் ஸ்தவனமஞ்சரி படிக்கிறது கொஞ்சம் அவசர அவசரமாக படிக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கலாம், கேட்கலாம். வீடியோவோட லென்த்து கம்மியாகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வேகமாக நான் வந்து படித்தேன், அது உண்மை தான். அடுத்தது இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, நான் சீக்கிரமாக படித்து முடிச்சுட்டு பரிக்கரமாவுக்கு போய் போகணும். ஏன்னா வந்து அந்த பதினைந்து கிலோமீட்டர் நடந்து வரணும் அன்றைக்கி. ஏன்னா அது வீடியோ எடுத்தால் தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண முடியும், உங்களுக்கு வந்து காமிக்க முடியும். அந்த ஒரு கட்டாயமும் வந்து இருந்தது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாகவும் படிக்கிற மாதிரி இருந்தது, அவசரமாக படிக்கிற மாதிரியான சூழ்நிலை. அன்றைக்கி காலையில் காலைல சீக்கிரம் படித்து முடிச்சுட்டு பரிக்கரமாவில் போய் ஜாயின் பண்ணணும். இன்னொன்று வீடியோவோட லென்த்து கம்மி பண்ணணும். இந்த ரெண்டு விஷயமும் ம மனசில் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. ஏன்னா போன முறை நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன சொன்னீங்கன்னா, வீடியோவோட லென்த் அதிகமாக இருக்குது, அதனால் எங்களால் முழுவதுமாக கேட்க முடியலன்னு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க. அதனால தான் கொஞ்சம் அவசரமாக நான் வந்து படிக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து இருந்தது. இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு வந்து அதே வாய்ஸில் தான் வந்து வரும். அதாவது அதே வேகத்தில் தான் பதிவு வந்து இருக்கும். ஒரு நாலு நாள் கழித்து கொஞ்சம் வேகத்தை கம்மி பண்ணி இன்னும் கொஞ்சம் நிதானமாக படித்து உங்களுக்கு சாய் மோட்டிவேஷன் சேனலில் ஸ்தவனமஞ்சரி பதிவு வரும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து கேட்கலாம், பொறுமையாகவும் கேட்கலாம். நூற்றி எட்டு நாள் பாராயணத்தை தயவுசெய்து முழுவதுமாக தினைக்கும் கேளுங்க. நம்ம சேனலில் வர வீடியோ மூலமாக நீங்கள் கேட்டிங்கன்னா தான் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எத்தனை பேர் வந்து நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு வந்து தெரியும். அந்த ஒரு காரணத்திற்காகவாவது சேனல் மூலமாக நீங்கள் வந்து படிக்க அந்த இது பாராயணம் செய்யுங்க. ப பாராயணம் செய்ய முடியாதவங்க கேளுங்க. அப்போ தான் தெரியும் எத்தனை பேர் வந்து ஸ்தவனமஞ்சரி வந்து படிச்சுட்ருக்கீங்க, கேட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு. ஏன்னா இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன். இவ்வளோ பேர் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் ஏன்னா நிறைய ஊருக்கு கோவில்களுக்கெல்லாம் எனக்கு வந்து போக முடியும். இதே மாதிரி ஆதரவை எப்பொழுதும் போல் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்கிற நம்பிக்கையோடு நானும் தொடர்ந்து கோயில் பயணம் போய்கிட்டே இருக்கேன். சாயோட வழிகாட்டுதலோடையும் ஒவ்வொரு பக்தர்களோட ஆசீர்வாதத்தாலையும் உங்களோட ஆசீர்வாதத்தாலையும் சாயோட வழிகாட்டுதலாலையும். என்னடா மாற்றி சொல்றியேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், சாயோட பக்தர்களோட மனதில் தான் சாய் இருக்கார். அப்போ நீங்கள் தான் எனக்கு சாய். நம்பிக்கையோடு இருப்போம், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.